வாங்க வாங்க பதிலடி சது பந்து சரவடி அண்ணா பண்ணும் அதிரடி பாத்தி யாரு?
கூடியிருக்கும் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கம். பாராட்டுதல்கள். முதல் முதலில் உங்க அனைவரையுமே நான் பாராட்டுகிறேன். இங்கே ஏற்கனவே தென்சென்னை மாவட்ட தலைவர் சஞ்சீவி சொன்னதை போல குறுகிய காலத்திற்குள் ஒரு அறிவிப்பு வந்தவுடன் வெகுண்டெழ ஒரு கட்சியால் முடியும் என்றால் அது பாரதிய ஜனதா கட்சியால் மட்டும்தான் முடியும் என்பதில் நான் மிக மிக பெருமை அடைகிறேன். எனக்கு முன்னால் எல்லோரும் மிகச் சிறப்பாக பேசினார்கள். அண்ணன் குமரி கிருஷ்ணன் அவர்கள் நெடுங்காலமாக பேச்சாளராக இருந்து கொண்டிருக்கிறார். நான் அவரை பார்த்த காலத்தில் இருந்து இன்று வரை பேச்சாளராக இருக்கிறார். வருங்காலத்தில் அவரை போன்றவர்கள் சட்டமன்றத்திலும் பேசுவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட வேண்டும் என்பது நமது பிரார்த்தனையாக இருக்கிறது. அதே போல இங்கே மரியாதைக்குரிய சகோதரி உமா ஆனந்தன் அவர்கள் சிறப்பாக பேசினார்கள். மாமன்றத்தில் அவர்கள் எழுந்தாலே பயந்து ஒடுங்குகிறார்கள் அவர்கள். ஆக அப்படிப்பட்ட ஒரு பலம் மிகுந்த பெண் தலைவராக அவர்கள் இங்கு பேசிய பேச்சு, இதற்காகத்தான் பயப்படுகிறார்கள். ஏன் நமக்கு வாய்ப்பு கொடுக்க மறுக்கிறார்கள், அனுமதி கொடுக்க மறுக்கிறார்கள் என்றால், இவர்களெல்லாம் பேசினால் அது மக்கள் மனதில் சென்று பதிந்து விட்டால் பின்பு நமக்கு வேலையே இருக்காது என்று முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தெரியும். அதனால பாஜக எங்க வந்தாலும் அவர்களுக்கு அனுமதி கொடுக்காதீர்கள் என்று. ஆனா நம்ம வாயை அடைக்க முடியாது. வெளியே இருந்தாலும் பேசுவோம், உள்ள இருந்தாலும் பேசுவோம். அதனால இன்று நாம் பேசுவோம். அதே மாதிரி இங்கே வலிமையாக பேசிய தம்பி அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் மிகச் சிறப்பான ஒன்றை சொன்னார்கள். எந்த அறிவிப்பும் இல்லாமல் மிக குறுகிய காலத்தில் ஒரு கட்சியால் இங்கே போராட முடியும் என்றால் எல்லா தலைவர்களும், என்னை பொறுத்த மட்டும் இங்கே அமர்ந்திருப்பவர்கள் அனைவரும் தலைவர்கள் தான். ஆக அவர் சொன்னதை போல நான் இரண்டு மாநிலங்களின் கவர்னராக இருந்தாலும் இன்னைக்கு காலையில அந்தமானின் தலைவரை தேர்ந்தெடுக்கின்ற மிகப்பெரிய பொறுப்பு அகில பாரத கட்சியினால் எனக்கு கொடுக்கப்பட்டது. அப்பொழுது நான் அமர் பேசியதை போல நான் பேசினேன். என்ன சொன்னேன்னா, இன்னைக்கு நான் மாநில தலைவரை தேர்ந்தெடுக்க வந்திருக்கிறேன். ஆனா நான் அகில பாரத செயலாளராக இருந்திருக்கிறேன்.
தெலுங்கானாவின் ஆளுநராக இருந்திருக்கிறேன், புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநராக இருந்திருக்கிறேன். ஆனால் இன்று வரை நான் பெருமைப்படும் ஒரு பதவி என்ன என்றால் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக இருந்த பொறுப்புதான். இப்பொழுது தொண்டராக இருந்து உங்களோடு பணியாற்றுவதுதான் எனக்கு பெருமையாக இருக்கிறது. அதனால் உங்களோடு அமர்ந்ததில் எதுக்கு என்ன நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, ஏன் கவர்னரை விட்டுட்டு வந்தீங்கன்னு. இப்படி உங்க கூட உட்கார முடியாது இல்ல, உட்கார்றதுக்காகத்தான் வந்திருக்கேன், உங்களோடு உழைப்பதற்காகத்தான் வந்திருக்கிறேன். அதனால் இங்கே வந்ததில் நான் பெருமைப்படுகிறேன். அங்கே பேசிய தம்பி ரமேஷ் சிவா அவர்கள் மிகச் சிறப்பாக பேசினார்கள். அதே போல சகோதரர் ஸ்ரீதர் பேசும் பொழுது மரியாதைக்குரிய amit shah அவர்கள் எந்த அளவிற்கு பலம் பொருந்திய தலைவர் என்று பேசினார். அவர் சொன்னார், ஆ ராசா அவர்கள் கண்டனம் தெரிவிப்பதை விட amit shah அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்தணும், அதுதான் சரியான நடைமுறையாக இருக்க முடியும். ஏனென்றால் அவர்களுக்கெல்லாம் அங்கீகாரம் கொடுத்து கொண்டிருப்பது மரியாதைக்குரிய amit shah அவர்கள். ஆ ராசா பேசுறாரு, பெரிய பெரிய நக்சலைட்டுகள் எல்லாம் அடுக்கி ஒடுக்கி அமித்ஷாவால ஆ ராசாவை ஒண்ணு செய்ய முடியாது என்பதில்லை. இவர்களெல்லாம் பேசுவது நம்ம என்ன செய்து விடும் என்று அவர்கள் பெருந்தன்மையாக விடலாம். ஆனா தொண்டர்கள் அப்படி விட முடியாது. இன்னொன்றை நான் சொல்கிறேன், ஆ ராசா பேசும்போது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன பேசினார்னா, amit shah சொல்கிறார், நான் அதனால்தான் சொன்னேன் முட்டான்ற வார்த்தையை பயன்படுத்த வேண்டாம், நம்மெல்லாம் நாகரிகமானவர்கள், பாஜக நாகரிகமானவர்கள், திமுக மாதிரி பேச, அதனால்தான் அறிவில்லாதவர் என்று மாத்தினேன் நான். இவருக்கு ஒருத்த அர்த்தம் ஒண்ணுதான், நான் சொல்றதுல ஒரு வித்தியாசம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆக அவர் பேசுறாரு, ராசா பேசுறாரு, amit shah அவர்கள் சொல்கிறார்கள், டெல்லியில் வெற்றி பெற்றோம், மகாராஷ்டிரால வெற்றி பெற்றோம், அதே போல தமிழ்நாட்டில் வெற்றி பெற போகிறோம். amit shah அவர்களே, டெல்லியில் ஒரு முதலமைச்சரை தான் வெற்றி கொண்டீங்க, ஒரு கட்சியை தான் வெற்றி கொண்டீங்க, மகாராஷ்டிரால ஒரு கட்சிகள் தான் வெற்றி கொண்டீங்க. ஆனா திமுக என்பது கட்சி அல்ல, ஒரு மாபெரும் இயக்கம். பெரியார், அண்ணா போன்றவர்கள், கலைஞர் போன்றவர்களை எல்லாம் கொண்டு வந்த இயக்கம். அதனால் இந்த இயக்கத்தை நீங்கள் ஒன்றும் செய்துவிட முடியாது என்று சொல்கிறார். அந்த இயக்கத்தை சுக்கு நூறா ஆக்குறதுக்கு தான் மரியாதைக்குரிய amit shah வந்திருக்கிறார். இன்னைக்கு நீங்க ஆன்மீகத்தை எதிர்த்து இந்து மத எதிர்ப்பை, அதனால்தான் மரியாதைக்குரிய ஸ்டாலின் ஒரு பதிவு போட்டார். என்ன பதிவு போட்டார்னா, 2 நாளைக்கு முன்னால நமது தமிழர்களின் உரிமை பறிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தமிழர்களின் உரிமை மறுப்பு, தமிழர்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதி மறுப்பு, கீழடியில் நமது தொன்மை மறுப்பு அப்படின்னா போட்டுக்கிட்டு இருந்தாரு. உடனே நான் சொன்னேன், இதெல்லாம் இருக்கட்டும், தமிழ்நாட்டில் நியாய விலை கடைகளில் இல்லை பருப்பு, நீட்டில் முதல் கையெழுத்து போடுவேன் என்று பொய்யை உரைப்பு, இப்படி இருக்கிறதுனால மக்கள் உங்களுக்கு வாக்குகளை மறுப்பு தான் நடக்கும். அதனால பெரிய இயக்கமா, அதாவது ஏன் amit shah அவர்கள் வராரு, கட்சியே உங்களை தோக்கடிக்கணும்னா யாராலும் வந்துட்டு போவாங்க. ஆனா மரியாதைக்குரிய இரும்பு மனிதர் amit shah வருகிறார்கள் என்றால் நீங்கள் எந்த கோட்டை வேண்டுமானாலும் கட்டி வைத்திருங்கள், அந்த கோட்டையை கோட்டை விடுவதற்காகத்தான் மரியாதைக்குரிய amit shah அவர்கள் வருகிறார்.
பச்சைக்கூரி தப்பாதுடா, சிங்க இது சிக்காதுடா, சுத்து போட்டு நிக்காதடா, சூற விட்டா தாங்காதுடா. சிவன்டா சிவன்டா சிவன்டா, எதுக்க எவன்டா எவன்டா எவன்டா.